அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் ஆவலுடன் எதிர்பார்க்கும் 2026ஆம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைய போகிறது? மகர ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் திருப்பு முனை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அதிரடியான மாற்றங்கள் கிடைப்பதோடு மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் எந்தெந்த நிகழ்வுகளில் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூட போகிறது. நிச்சயமாக பிக் ட்விஸ்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய திருப்பங்களை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய ஆண்டாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அமைய போகிறது. எனவே சரியாக நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும் இது 300% நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் இருந்து 7ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். இந்த வருடத்தின் துவக்கத்தில் 6இல் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய குரு பகவான் மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் முழுமையாக 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் அமருகிறார். எனவே குரு பகவான் 7ற்கு வருவது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலஸ்தரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடம் மிக பெரிய அளவுல மங்களகரமான சுப நிகழ்வுகளை நிறைவாக உருவாக்கி கொடுக்கும். மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும் அற்புதமான ஆண்டாக அமைய போகிறது. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புத்திர பாக்கியமும் மழலை செல்வத்தை பெறக்கூடிய அற்புதமான ஆண்டாக 2026 புத்திரகாரகனின் அருளால் நிறைவாகவே கிடைக்க போகிறது. ஏனென்றால் அவர் உச்சம் பெறுகிறார், 7இல் உச்சம் பெறுகிறார், ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கிறார். எனவே குரு பகவானின் அமைப்பு மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோகங்களை மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும் முதன்மையான வாய்ப்பை உருவாக்குகிறது. ஏழில் குரு என்று சொன்னாலே எதிர்பார்த்த காரியம் எதிர்பார்த்தபடியே கைகூடும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது அங்கு அவர் உச்சபலம் பெற்றிருக்கிறார். அவரின் சப்தம பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதால் மிக பெரிய அளவுல இந்த தருணத்தில் முடியவே முடியாது என்று நினைத்த காரியங்களை செய்து முடித்து புதிதாக அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்கும். குரு பகவானின் அமைப்பு நவ கிரகங்களிலே மிக சிறப்பான வலுவான அமைப்பை மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு நீச்ச அதிபதியாக இருந்தாலும் அவர் உச்சபலம் பெறக்கூடிய இந்த 2026 ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறது. திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டு படிப்படியாக முறையான வளர்ச்சியையும் மிக சிறப்பான உச்சபட்ச வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் குரு பகவானின் அமைப்பால் நிறைவாகவே அடுத்தடுத்து உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது.
தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் சரியான முறையில் இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாக பல விஷயங்களை செயல்படுத்த முயற்சி செய்யும் போது உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவேதான் மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு பார்க்கப்படுகிறது. பல திருப்பு முனைகளை உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியை முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமாக கைகூட போகிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வருகிறார். ராசியின் அதிபதி திருக்கணிதத்தின்படி ஏழரை சனியை நிவர்த்தி செய்து பலனை ஒரு வருட காலமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த வேளையில் முழுமையாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் ஏழரை சனி நிவர்த்தி செய்து வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் முழுமையாக மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் ராசியின் அதிபதியான சனி பகவானும் ஏழரை சனியை நிவர்த்தி செய்து வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அமருவதால் மிகப்பெரிய அளவிலான அமோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் இனிமையான காலகட்டமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. ஏழரை சனி முடிந்து விட்டது, ஆனால் எனக்கு ஏன் இன்னும் சிரமங்கள் நீடித்து கொண்டிருக்கிறது என்று நினைத்த மகர ராசிக்காரர்களுக்கு முழுமையாக அந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி அற்புதமான வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் அள்ளி கொடுக்க போகிறது. உணர்ச்சி வசத்தால் சந்தித்த பல சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். உத்தியோக ரீதியாக முதலீடுகளை சரியான முறையில் மேற்கொண்டு லாபத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய கனவு ஆசை நிறைவேறும் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக நுணுக்கமாக பல விஷயங்களை செய்து முடித்து மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு சனி ஆகிய இரண்டு கிரகநிலையும் அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பதால் தான் உறுதியாகவே ஆவலுடன் எதிர்பார்க்கும் அற்புதமான ஆண்டாக 2026 நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. இது மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு குடும்பஸ்தானத்தில் இருந்து ஜென்ம ராசிக்குள் இந்த மாதத்தின் இறுதியில் நவம்பர் மாதத்தின் இறுதியில் நுழைகிறார். 2026ஆம் ஆண்டின் இறுதியில் மிக வலுவாக ஜென்மத்தில் வருவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அஷ்டமத்தில் இருந்து மோட்சக்காரகரான கேது விலகி சப்தமத்தில் நுழைகிறார். எனவே ராகு ஜென்மத்தில் வருவதை காட்டிலும் கேது ஜென்ம அஷ்டமத்தை விட்டு விலகுவது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுதலும் மிகவும் அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் ஒரு தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறது.
ராகு கேது எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவற்றை நீக்கி சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் தெளிவாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்ற 4 கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த 4 கிரகநிலைகளும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வரப்போகின்றன. சூரியன் வருடத்தின் துவக்கத்தில் விரயத்தில் இருந்தாலும் அதற்கு பிறகு விரயத்திலிருந்து ஜென்மம், தனம், தைரியம் என 12 இடங்களிலும் மாறி வலம் வரப் போகிறார். இந்த வருடத்தின் கூட்டுத்தொகை ஒன்றாக வருவதால் சூரியனின் ஆளுமை நிறைவாக கிடைப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் விலகி ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சுக்கிரனும் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கலைத்துறையில், சினிமா மற்றும் நாடகத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் அதன் மூலமாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனலாபத்தையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்க முடியும். வித்யாகரகரான புதனின் அமைப்பு மாணவர்களின் கல்வியில் இருந்த மந்தமான சூழ்நிலை அனைத்தையும் விலக்கி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சிறப்பான வளர்ச்சியை பெறும் அமோகமான ஆண்டாக உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் அமைய போகிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் துரிதமான மாற்றங்களை சந்திக்கிறார். 12 இடங்களிலும் 12 அல்லது 13 முறை வலம் வருவதால் சில நேரங்களில் அதிக சிரமம் ஏற்பட்டாலும் அந்த சிரமத்தில் இருந்து விரைவில் மீண்டு வரக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மகர ராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கும் அமைப்பில் குரு மற்றும் சனி ஆகிய 2 கிரகநிலைகள் அமரப்போகின்றன. ராகு கேது சாதகமற்ற சூழலில் இருந்து மாறுவதால் நடுநிலையான பலன் நிச்சயமாக உண்டு. எனவே மகர ராசிக்கு மட்டும் வெற்றி வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்க இருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து வருடம் துவங்கியதிலிருந்து தொடர்ந்து 9 வாரம் அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு திடீர் அதிர்ஷ்ட யோகமும் மிகப்பெரிய திருப்பு முனையாக 2026ஆம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கைகூடும்.